புலவருக்கும் இல்லாத எளிமையும் அன்பும் தியாகமும் ஔவையாருக்கு மட்டுமே உண்டு. ஏன்னா புலவர்களை வந்து அரசவை புலவராங்கன்னா அவ்வளவுதான். ஒரு அவர் கீழே ஒரு முப்பது பேர் ஒரு கோஷ்டி சேர்த்துக்கிட்டு அவர் மாட்ட சொல்ற ஆறு ஔவையார் யாரு? முதல் ஔவையார் என்றால் திருவள்ளுவரோடு கூட பிறந்தவள் சகோதரி ஔவை என்று வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் புலவர் புராணத்தில் எழுதியிருக்கிறார். திருவள்ளுவருக்கு சகோதரியா? திருவள்ளுவருடைய திருக்குறளை அந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் எதை ஏற்றுட்டார்? பொருளாத விஷயத்தை உடனே ஏற்றுக்குவோம், நல்ல விஷயமா இருந்தால் அது வேண்டாங்கிறோம். இது இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு. எனவே திருவள்ளுவருடைய திருக்குறளை அரங்கேற்றம் செய்தது யார் என்றால் திருவள்ளுவர் ஔவையார் என்பதுதான் வரலாற்று உண்மை. எங்க மதுரையில பொற்றாமரை குளத்தில் நின்று ஔவையார் சொல்றாங்க, இதை பாடிய அந்த நீதி நூல், திருவள்ளுவருடைய நீதி நூல் அறநூல். அந்த அறநூல் உண்மை என்பது உண்மையானால் இந்த பொற்றாமரை குளத்தில் எழுந்து வருக அப்படின்னு அந்த ஓலைச்சுவடியை தூக்கி போட்டாங்க. அது இல்லையா? அடுத்த சங்ககால அவை இருந்தால் அது அவை யாருன்னு கேட்டீங்கன்னா புறநானூறு கடைச்சங்க காலம். இந்த கடைச்சங்க காலத்து ஔவையார் என்பவர் சுயமரியாதை உள்ளவர். இப்பெல்லாம் சுயமரியாதை என்பதை அது ஏதோ ஒரு ஃபேஷனுக்கு சொல்ற மாதிரி சொல்றாங்க. சுயமரியாதை என்பது ஒரு மனிதனுக்கு உள்ள தன்மான உணர்வு. அதே நேரத்தில் அடக்கமா இருக்கணும். யாரை போல? அப்பரை போல. எங்கடமும் பண் செய்து கிடப்பதேன்னு ஒளிப்பாரு. ஆனா அதே நேரத்துல யாவருக்கும் குடியல்லோம் அவனை அன்றோம் போடா என்னங்க எங்கடம் ஏ இதுவும் உண்டு அதுவும் உண்டு, பணிவும் உண்டு துணிவும் உண்டு. அவன் தான் மனிதன். ரெண்டும் இருக்கணும். எப்ப பார்த்தாலும் இப்படியே கும்பிடு போட்டு இருந்ததே மனிதனே கிடையாது. ஔவையார் அப்படிப்பட்ட ஒரு அடக்கம் உடையவர். அதே நேரத்துல தன் புலமையால் எடுத்து கம்பர் காலத்துக்கு வருகின்ற போது சொல்றேன் அதை. அடுத்தது கம்பர் காலம். சங்க காலத்துல குறுந்தொகையில் முப்பத்தோரு பாடல்கள், மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் சங்க இலக்கியத்திலே ஔவையார் எழுதியது. சங்க இலக்கியத்திலே ஐம்பத்தி ஒன்பது பாடல்களை ஔவையார் எழுதினார். அவங்க சங்க இலக்கியத்திலே எழுதி அது யார் படிக்கிறாங்கன்ற அந்த கேள்வி வரும். அதெல்லாம் யாருமே படிக்கிறாங்க? ஒரே செய்தியை மீண்டும் அழுத்தமா சொல்லும். ஔவையாருடைய கருத்து, நல்லவன் வாழ வேண்டும், தீயவன் வீழ வேண்டும்.
அப்ப நல்லவன் வாழ வேண்டும்னா நல்லவனை வந்து நீங்க பாத்தீங்கன்னா நல்லவனை காப்பாத்துறதுக்கு கடவுள் தான் வருவார். ஏன்னா நல்லவன் தன்னைத்தானே காப்பாற்ற முடியாது. கெட்டவன் கடவுளுக்கே சவால் விடுவான். ஆனால் நல்லவனை காப்பாற்றுவதற்கு தெய்வம் அவதாரம் எடுத்து வரும். ஔவையார் சொன்னார், நீ எப்பொழுது நல்லா இணக்கத்தில் இரு, நல்லவனோட சேர்ந்து நல்லவனா இரு. இதுதான் ஆதிசங்கரன் சொன்னார். சத்சங்கத்தே நிச்சங்கத்துவம், நிச்சங்கத்தே நிர்மோகத்துவம், நிர்மோகத்தே நிச்சயம். சத்சங்கம்னா என்ன அர்த்தம்? அருமை எண்பத்தி ரெண்டு வாரங்கள் மாறி நிகழ்த்தப்பட்டிருக்கும். அது இவர்கள் செய்கின்ற ஒரு பெரிய திருப்பணி என்று நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன். நான் இவ்வளவு தூரம் வந்து பேசுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் பிறந்த ஊரிலும் சரி, இப்பொழுது இருந்த ஊரிலும் சரி, நான் அதிகமாக சென்ற இடங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நூலகம், ரெண்டாவது கோயில்கள். வேற நான் சினிமா தேட்டருக்கே போனது இல்லைங்க. சொன்னா நம்ப மாட்டோம். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. நூலகம் மயிலாடுதுறையில ஆறு கிலோமீட்டர் எங்க வீட்டுல இருக்கு. நடந்து போய் நூலகத்துக்கு. ஏனென்றால் நூலகம் என்பது சாதாரண இடம் அல்ல. அங்க அறிஞர்கள் எல்லாம் வாழுகின்ற தன்னுடைய அனுபவத்தை எழுதி வைத்து இருக்கிறார்கள். எதில் இருக்கிறார்கள்? எழுத்தாக இருக்கிறார். எனவேதான் நல்லா எங்க இருக்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து அவனுக்கு பிரச்சனைகளை நான் பண்ண. நல்லாரை காண்பதும் நன்று, நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லாரோடு இணங்கி இருப்பதும் நன்று. எனவே நல்லவர்களோடு இணங்கி இருப்பதும் நன்று, நல்லாரை காண்பதும் நன்று, நல்லாரோடு பேசுவதும் நன்றுன்னு பின்னால் ஒரு தனிப்பாடல் பண்ணார். இதே கருத்தை புறநானூற்றிலையும் சொல்றாங்க ஔவையார். இது பிற்காலத்து ஔவையார். கன்றோ விசையா கன்றோ எப்படி நல்லவர் ஆடவர் அப்படி நல்லை வாழிய நிலமே. எங்கெங்க நல்லவன் இருக்கானோ அவன் பின்னாடி தான் இந்த உலகம் போகிறது. இது யாரு? ஔவையார் பாட்டு. இதுல புறநானூறு. உலகம் எங்க போகுது? எப்படி நல்லவர் ஆடவர் அப்படி நல்லை வாழிய நிலம். அதே மாதிரிதான் பின்னால் வருகின்ற நூறு பாடினாங்க. அது மட்டும் இல்லை, ஔவையார் வந்து அறிவியல் கருத்துக்களை மட்டும் சொல்லவில்லை, அறிவியல் புதுமைகளையும் சொல்லியிருக்கிறார். ஏன்னா அந்த பாட்டியை சாதாரண நினைக்காதீங்க, சாதாரணமான ஆளுங்க. ஒரு கருத்தை முதன் முதல்ல இந்த உலகத்தில் சொன்னவர் திருமூலர். திருமூலருக்கு அடுத்தது ஔவையார் தான், வேற யாரும் கிடையாது.
நம்முடைய சயின்ஸ் வரலாற்றுல எடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் என்ற அணுவை ஆராய்ச்சி பண்ணவர் டால்டன் சொல்றாங்க. புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் என்று மைக்ரோஸ்கோப் வச்சு, எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப் வச்சு அணுவை பிரித்து அதில் உள்ள சக்தியை சொன்னவன் டால்டன் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனால் எங்க ஔவையார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அகட்டி குறுக தரித்த குறள். அப்ப அணுவை பிளக்கலாம்னு யார் முதல்ல சொன்னாங்க? அப்ப சயின்டிஸ்ட் யாரு? ஔவையார். ஆனா அவைய கிழவிங்கிறாங்க. அது என்ன அது கிழவிங்க, அது பெருசுமா, இந்த காலத்துல பெருசு. அணுவை பிளந்து இதுக்கு மேல போயிட்டார் வள்ளல் பெருமான். அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே. ஒரு அணுவை பிளந்தால் ரெண்டு வெளியில வரும் சயின்டிஸ்ட் சொல்றான். ஒன்னு சவுண்ட் அண்ட் லைட், வெளிச்சம் வரும், சொல்ல முடியாத சத்தம் வரும். இந்த இரண்டையும் திருவருட்பாவில் பதிவு செய்திருக்கின்றார் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கின்ற அருட்பிரகாசம். அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே. அது மட்டுமல்ல, அவ்வையார் பிற்காலத்து ஔவையார் அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கண்ணுற்று நின்ற கரும்பு உள்ளே காட்டி. அணுவுக்கு அணுவாய், அணுவில் அணுவினை ஆதிப்பிரானை திருமூலர் கண்டுபிடிக்கிறதெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு கண்டுபிடித்தவர்கள் எங்களுடைய சித்தர்கள் புலவர்கள். இவன் கண்ணை திறந்து கொண்டு கையிலே புத்தகத்தை வைத்துக் கொண்டு ஆராய்ச்சி செய்ததெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு மேல் உலகத்தில் இருந்து கண்டுபிடித்து கொடுத்தவர் சித்தர்கள், ஞானிகள். அதுபோல அணுவை பற்றி சொன்னவர் முதல்ல ஔவையார். அது மட்டுமல்ல, இன்னொரு செய்தி புறநானூற்றிலே முத முதல்ல கரும்பை வெளிநாட்டில் இருந்து கொண்டு வந்து பயிரிட்டவன் யார் என்ற ஒரு செய்தியை ஔவையார் சொல்றார். கடைச்சங்கம் கால புலவர். கடைச்சங்கம் என்றால் இன்றைக்கு ஒரு இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அதாவது அதியமான் உங்களுக்கு தெரியும், நெல்லிக்கனி கொடுத்தவர். அதாவது அந்த நெல்லிக்கனியை யார் உண்கிறார்களோ அவர்களுக்கு மரணம் கிடையாது. அதை முதல்ல அவன் சொல்லவே இல்லை, அதான் சிறப்பு. சொன்னா அவன் சாப்பிடவே மாட்டான். எத்தனை வருஷம் இன்னும் போறாரா, இப்பயே கழுதையா இருக்கிறான், இன்னும் கழுதையானா என்ன, சாப்பிட மாட்டாங்க என்றான். முதலில் நீங்கள் அருந்துங்கள், பிறகு நான் சொல்கிறேன் சொல்லி சாப்பிட்ட பிறகு இப்பெல்லாம் சொல்லு, அந்த நெல்லிக்கனியில் என்ன சக்தி? ஒன்றுமில்லை, அதை யார் உண்கிறார்களோ அவர்களுக்கு மரணமே இல்லைன்னா.
அடுத்த கேள்வி அவங்க கேட்கிற, அது நீ சாப்பிடாமல் ஏன் என்னிடம் கொடுத்தாய்? நான் சாப்பிட்டால் போர் செய்வேன், பலர் மடிவார்கள், நீ. எனவே அதிகமாக நெல்லிக்கனி கொடுக்கும் என்ற பொழுதும் சரி, அவருடைய சிந்தனையை பாருங்க. இந்த தியாகமான சிந்தனை உலகத்துல வேற எந்த பெண்ணுக்கும் வராது. ஏன் உதாரணமா சொல்றேன், சாதாரணமாக ஆண்களை விட பெண்கள் தாங்கள் அழகாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருக்கிறார்கள் சொல்லல, என்று நினைப்பவர்கள் சொன்ன. சில பேர் இயற்கையிலேயே அழகாக இருப்பவர்கள், சில பேர் அழகு படுத்துவார்கள், ரொம்ப படுத்துவாங்க. பியூட்டி பார்லர்ல போய் ஏதோ மன மணமகளுக்கு மட்டும் ஒப்பனை செய்யறதா நினைக்காதீங்க, வீட்டிலேயே வச்சிருக்காங்க. ஆபீஸ்க்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவை மேக்கப் போட்டுக்கிறாங்க. ஒரு நாள் மழையில நனைஞ்சிட்டு இருந்தாங்க, ஏமா இவ்வளவு நாள் வரும்போது செக்கச்சவேன்னு இருந்தீங்க, அழகாக இருக்க வேண்டும் என்பது இயற்கை. ஆனால் இளமை யார்?
காரைக்கால் அம்மையார். ஔவையார்.
காரைக்கால் அம்மையார் ஔவையார் நல்ல கைத்தட்டு ரொம்ப அழகாக சொல்லுகிறார்கள். இந்த திருக்குறள் வகுப்புக்கு அடிக்கடி வர்றதுனால உடனே சொல்றாங்க. அவங்க பெரிய ஹெட்மாஸ்டர் வேற. காரைக்கால் அம்மையார் பேய் வடிவம் கேட்டாங்க. ஏன்னா கிழவியா இருந்தா கூட இவங்க விட மாட்டாங்க, இந்த தொட்டி விடுவான் கிழவன் வேஷத்தோடு. பேயா இருந்தா பேய் இனிமே வரமாட்டான். பேய்க்கு வந்து ஒரு பையன் கேட்டான், சார் பேய் ஆண்பாளா பெண்பாளா? என்னோட திடீர்னு இதுல ஆராய்ச்சி இல்ல சார், உங்க அப்பா கேட்டு வர, அப்ப அந்த பேய் என்ன பேய், ஆனா பெண்ணானா? ஏய் நல்ல கேள்விடாது, பேய்னா பெண்ணு, அப்ப பேயோட புருஷன் யார் சார் அப்படின்னா. பேயை பத்தி எங்க தமிழை பத்தி ஆய்வு செய்யணும், பேயை பத்தி ஆய்வு செய்யணும். பரவாயில்ல, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். பேய் என்பது பெண்பார் சொல், ஆண்பார் சொல் பிசாசு. பேய் என்பது பெண்பார் சொல், அது பேயில கூட ஆண்பார். பேய்க்கு ஆண்பால் பெண்பாலே கிடையாதுங்க. அதை போய் ஏன் எனக்கு இளமை வேண்டாம் என்று சொன்னார். இந்த சமூகத்திலே நான் எல்லா மக்களையும் பார்த்து பார்த்து பார்த்த சமூக நீதிகளை சொல்லுவதற்கு என்னுடைய அழகு தடையாக ஒரு வரலாறு உண்டு. இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து சான்றுகள் கிடையாது. நான் சொன்னேன், இடை கடைச்சங்க காலத்துல அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, இதுல வந்து சோழர்கள் காலம். இந்த சோழர்கள் காலத்துல ஔவையார் இருந்தாங்கல்ல, அப்ப அப்ப கம்பனை போல அற்புதமான புலவர்கள் இருந்தாங்க, ரொம்ப அருமையான புலவர்கள், நினைத்த உடனே கவி பாடக்கூடிய ஆசுகவி. நாமெல்லாம் இந்த திருவொற்றியூருக்கு பிறந்து இந்த வாசகர் வட்டத்திலே உங்களுக்கு அந்த அறிவு சாரல்களை நினைவு வைக்கிறார்கள் என்றால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். காரணம், நம்முடைய ஊர் அறிவிச்சிறந்த புலவர்கள் எல்லாம் அந்த ஊர். வள்ளற்பெருமான் கம்பர் ராமகாதையை எழுதிய ஊர் திருவொற்றியூர். மனதிற்கு நான் கம்பன் கழகத்திலே போய் சொன்னேன். உடனே தலைவர் இஸ்மாயில் என்ன கூப்பிட்டார், தம்பி இங்க வாப்பா, என்னப்பா நீ பாட்டு இஷ்டத்துக்கு பேசுறீங்க. இல்லையா, அதுக்கு சான்று இருக்கு. வட்டப்பாறை அம்மன் இந்த ஒற்றியூர் காக்க உரைகின்ற காளியே வெற்றியூர் காகுத்தன் மெய்ச்சரிதை பற்றியே நந்தாது எழுவதற்கு நள்ளிரவில் மாணாக்கர் பிந்தாவல் பந்தம் பிடி. வட்டப்பாறை காளிக்கு ஒரு பாட்டு சொல்லி தூங்கி விழுந்த காளியை நிமிர்ந்து நிற்க சொல்லி ஒரு பாடல் இருக்கியா. அதுக்கு கல்வி வேற ஆதாரம் என்னப்பா, பாடல்கள் யார் வேணா எழுதலாம்ப்பான்னு சொன்னார். அதுக்கப்புறம் அந்த சான்றுகளை சொன்ன சதுரவான பற்றிதான் திருவொற்றியூர் என்றால் இதை விட நமக்கு வேற என்ன இருக்கிறது? இதெல்லாம் நினைவூட்டல். அருட்பா பிறந்த இடம், ராமாயணம் பிறந்த இடம். அதுபோல இந்த அதாவது தொண்டை நாடு என்பதை சான்றோர் உடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை வளநாடு சான்றோர் உடைத்து, இங்கெல்லாம் படிச்சவன் பண்பாளன் தான் இருக்கான். நீங்க சொல்லி பாருங்க, இந்த வண்ணாரப்பேட்டையும் திருவ ஒரு பையன் அதே திருவத்தூர்ல அன்று முழுவதும் எனக்கு மனசே சரியில்லை. பெற்ற தாயாரையும் தம்பியையும் கொன்னுட்டான். அவன் மட்டும் அன்னையும் பிதாவும் முன்னெடுத்த படிச்சிருந்தா அதை செய்திருக்கிறானா? என்ன தாயார் சொன்னாங்க? மூணாவது வருஷம் பிஎஸ்சி படிக்கும் போது பதிமூணு அரியர்ஸ் வச்சிருக்கான். பாடத்தை படி என்று சொன்னதால் அந்த தாயாரை அவன் கொலை செய்தான் என்றால் தவறு அவன் பேர் இல்லை. நான் நல்லா சொல்றேங்க, நாம் பிள்ளைகளை வளர்க்கவில்லை என்றால் நாம் தான் குற்றவாளிகளை ஒழிய பிள்ளைகள் குற்றவாளிகள் அல்ல, அல்ல, அல்ல. நாம் அவர்களுக்கு சொல்லித் தரவில்லை, சொல்லித் தரவில்லை இந்த பிள்ளைகளுக்கு. ஏன் அவன் அன்பை எதிர்பார்க்கிறான் தாய் தந்தையிட. ஆனால் தாய் தந்தையோ என்ன செய்ய என்ன நினைக்கிறார்கள்? என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு பணம் இருந்தால் போதும். அங்கதான் வருது ஆபத்து. பெரியோர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். இந்த பணம் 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 என்று இந்த பணத்தை தேடி தேடி பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைக்கும் கேடு கட்ட மனிதரே கேளுங்கள். அப்படியே அன்னைக்கே புதைச்சி வச்சிருக்கான், இன்னைக்கு பேங்க்ல போட்டு வச்சிருக்கான், அவன் ஓடி போடுவான். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்கும் கேடுகட்ட மனிதரை கேளுங்கள். கூடு விட்டு ஆவி போயின விட்டால் பாவிகால் யாரே அனுபவிப்பார் இந்த பணம். இந்த பணத்துக்காக வாழ்நாள் முழுவதும் போறியே, ஆனா அவனுடைய பையன் என்ன எதிர்பார்த்தான் அவங்கள்ட்ட? அன்பு, பாசம், தாய் பாசம், தந்தை பாசம் ரெண்டுமே அவனுக்கு கிடைக்கல.
அப்பா ஓமன்ல இருக்க சம்பாதிச்சிருக்கு, அம்மா மவுண்டோட போய் வேலை செய்யறாங்க, இவன் தனியா இருக்கான். அவனுக்கு தாய் பாசமும் தெரியாது, தந்தை பாசமும் தெரியாது. அவர்கள் ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறார்கள்? என் பிள்ளைகளுக்கு பணம் வந்தால் போதும், அவர் வாழ்க்கை சிறந்து விடும் என்று நினைக்கிறார். அந்த பணத்தை அவர் எதிர்பார்த்து வாழ்ந்த அந்த பணமே அவருக்கு யமனாக வந்தது. மறுநாளே வர முடியல, அவருக்கு பாஸ்போர்ட்டை புதுப்பிக்கல, ஒரு வாரம் கழித்து வந்தார். அப்போ எதை காட்டுகிறது என்றால் அந்த பையன் மேல தப்பு கிடையாது, அவனுக்கு அந்த பாசம் கிடைக்கல. அந்த தாய் தந்தை, நான் இன்னொன்றையும் தெளிவாக சொல்லுகிறேன், இந்த அறக்கருத்துக்களை எல்லாம் குழந்தைகளுக்கு நாம் ஊட்ட தவறி குழந்தைகளை ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைக்கின்ற பெரியோர்களே, ஒன்று மட்டும் ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், யாரெல்லாம் ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைக்கிறீர்களோ அந்த பெற்றோரை அவன் பிற்காலத்தில் முதியோர் இல்லத்தில் தான் கொண்டு போய் சேர்ப்பான். வேற எங்கேயும் சேர்க்க மாட்டான். நீ எனக்கு பணம் கட்டினா நான் உனக்கு பணம் கட்டுறேன், முடிஞ்சு போச்சு. ஏன்? ஒரு வீடு என்று இருந்தால் அதுல பாசம் என்பது கிடைக்கும், பற்று என்பது கிடைக்கும், வழிகாட்டுதல். இதை செய், அதை செய்யக்கூடாது. எவ்வளவு சொல்ற அப்படியே பெரியோர் சொல் கேள், தந்தை தாய் பெண், உறவுகளை ஆதரி, உடன் பிறந்தார் சுற்றத்தார், இவர்களெல்லாம் நீ அரவணைத்து வாழ வேண்டும் இல்லையா? அந்த கம்பர் காலத்துல வாழ்ந்த ஔவையாருக்கும் கம்பருக்கும் நிறைய சண்டை வரும், புலமை போர் அடிக்கடி வரும். அப்போ நான் இலை பந்தல் அடின்னு எங்க அம்மாவை பார்த்து அடி அடின்னு பார்த்தாங்க. என்ன கீழே அடி, என்ன அடி அப்படின்னு அந்த காலத்துலலாம் கூப்பிடுவாங்க. இந்த காலத்துல அப்படி என்ன அடின்னா ஒரே அடிதான், அது பேர் சொல்லா வினை சொல்லான்னு தெரியாது. என்ன அடின்னா அப்ப கூப்பிட முடியாது. என்ன டீ போட்டா சொல்றேன், நான் பாடுறேன்னு சொல்லிட்டு எட்டே கால் லட்சணமே யமனேரும் பரியே முட்டமே குறையில்லா வீடே குலராமன் தூதுவனே மற்றில் பெரியம்மை வாகனமே யாரை அடா சொன்னாய் அடா ரெண்டு டா போட்டா கம்பன். டேய் என்னடா நீ டீயா போடுற, நான் டா போடுறேன்டா. இப்ப நான் சொன்ன பாட்டு உங்களுக்கு நிச்சயம் யாருக்கும் புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியாம இருந்தாதான் எனக்கு பவர் அதிகம். புரிஞ்சுட்டாச்சே, இதை தான் வச்சு இவர் ஓட்டிட்டு இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. எட்டே கால் லட்சணம் என்ன அவலட்சணம்னு அர்த்தம். தமிழ்ல எட்டுனா காலுக்கு வா அவலட்சணம். யமன் ஏறும் பரியை எருமாடு, யமனுடைய வாகனம் எருமாடு. மற்றில் பெரிய அம்மை வாகனமே, மூதேவியோட வாகனம் கழுத.
குல ராமன் தூதுவனே குரங்கு. ஒரு ஆளை போய் எரும மாடு கழுத குரங்கு அப்படின்னு சொன்னா கோவப்படுவான்ல. ஆனா இந்த பாட்டை சொல்லி பார்த்தா அவன் கோவப்பட. என்ன கூரை இல்லாத வீடு குட்டி சொல்றது. முட்டை மேற்கூரை இல்ல வீடே கூட ராமன் தூதுவனே. என்ன அழகான ஒரு புலமை. பரிசு நீட்டிப்பு செய்தான். அதிகன் வந்து ஔவையார அரண்மனையை வைத்து அவர்கள் பாடம் பாடல். இந்த அம்மாவுக்கு கோபம் வந்து சொல்றாங்க. மரங்கொள் தச்சன் கைவல் சிறால் காட்டகத்தே சென்றால் எத்திசை செறின் அத்திசை சோரே. புறநானூறு. ஏய், விஷயம் தெரிந்த ஒரு தச்சன் காட்டுக்கு போனா எந்த மரத்தை வேணா வெட்டலாங்க. மரங்கள் தச்சன் கைவல் சிறால் காட்டகத்தே. அது போல புலவர் எந்த பக்கம் போனாலும் சோறு, எத்திசை செல்லினும் அத்திசை சோறு என்று கிடைக்கும். நீ என்னடா இவ்வளவு நாள் என்ன பரிசு கொடுக்காம எடுத்துக்க ஓடி வர சுயமரியாதை பார்த்து. நம்ம புலவர்களா இருந்தா, மன்னா நீ என்று வருகிறீரோ அந்த அன்று வரை நான் இங்கு அமைதியாக இருக்கிறேன் மன்னா, நீ என்று வருகிறேன் என்பதை பற்றி சொல்லிவிட்டால் நான் வீட்டுக்கு போய் மீண்டும் வந்து விடுகிறேன் அப்படிமா. இந்த அம்மாவுக்கு பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு பதினாலாம் நூற்றாண்டுல ஒரு ஔவையார் வாழ்ந்திருக்காங்க. அவங்க பாடியதுதான் விநாயகர் அகவல், பந்தன் அந்தாதி, கல்வி ஒழுக்கு. ஔவையாருடைய நூல்கள்ல பல நூல்கள் யாருக்குமே தெரியாது. திருவள்ளுவர் அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால் பாடினார். ஏன் அவர் கடைசியில வீட்டுப்பால் பாடல தெரியுமா? வீட்டுப்பால் ஏன் பாடவில்லை? அதை தன்னுடைய சகோதரி ஔவையார் பாடியதால் திருவள்ளுவர் பாடாமல் விட்டு விட்டார். நல்லா தெரிஞ்சுங்க, ஔவையார் குறள் பாடியிருக்காங்க. ஞானக்குறள் என்று பெயர் அதற்கு. ஞானக்குறள் அற்புதமான முப்பத்தி ஓரு அதிகாரம், முன்னூத்தி பத்து குறள். ஞானக்குறள் பேரு. என்னுடைய வாழ்க்கை தத்துவத்தை அதாவது அறம்பொருள் இன்பம் வீடும் தான் பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு அருமையா விளக்கம் சொல்றாங்க ஔவையார். அதாவது ஈதல் அறம், கொடுக்கிறது தர்மம். அதுல ஆத்திச்சூடி படிச்ச உடனே நான் வகுப்பறையில சம்பந்தம் இல்லாம இதெல்லாம் நிறைய சொல்லுவேன். அப்போ சைலஸ் இந்த ஜெயபிரகாஷ் பண்றவங்கெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருந்து சில கேள்வி கேட்பாங்க. மற்றவங்கெல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. முடிச்சுட்டு இருக்கிறவன் சில சந்தேகம் கேட்பான். மற்றவங்கெல்லாம் சந்தேகம் இல்லாம இருப்பான். நம்ம வாட்டியே நல்லா நல்லா நடத்துவாரு, அது என்னடா சந்தேகம்? ஏற்பது இகழ்ச்சி ஐயப்பட்டு பக்கத்துல பக்கத்துல பாடினாங்க. ஏற்பது இகழ்ச்சின்னா எவனுக்கையும் பிச்சை எடுக்காதாங்க. ஐயப்பட்டுன்னா பிச்சை கொடுத்து வாழ்னா. அப்ப எடுக்காதேன்னு முதல்ல சொல்லிட்டு அப்புறம் கொடுத்து வாழ்னா எவன் பிச்சை எடுப்பான்?
அதில் உள்ள அந்த சூட்சமத்தை தெரிந்து கொள்வது. ஏற்பது இகழ்ச்சி அப்படின்னா அந்த ஏற்பது என்பது ஒருவரிடம் போய் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் பிச்சை கேட்கணும். ஐயம் இட்டு. இந்த ஐயம் என்று சொல்றதுக்கு கொஞ்சம் ஆண்டாள் போனா விளக்கம் சொல்லுவார். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் செய்கிறோம் பார்க்கடலும் பையத்துகின்ற பரமன் அடிபாடினை உண்ணோம் பால் உண்ணோம். ஐயம் வேற, பிச்சை வேற. நிறைய பேரு ஐயம்னா பிச்சை நினைச்சிட்டு இருக்காங்க. ஐயம் என்பது தானம், பிச்சை என்பது தர்மம். தானம் வேற, தர்மம் வேற. தானம் என்பது தன்னை விட உயர்ந்தவர்களுக்கு தருவது. இப்ப பெரிய ஒரு துறவி வராருன்னா அவருக்கு தானம் தான் கொடுக்க முடியும். அதுக்கு பேர் தானம். நம்மை விட இழிந்தவர் தெருவில் இருக்கிற ஒரு பிச்சைக்காரன் கொடுக்கிறது தர்மம். எனவே ஐயம் என்றால் ஈரதானம் தீவினை விருந்து ஈட்ட பொருள் காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். பரனை நினைத்து இம்மூன்றையும் விட்டதே பேரின்ப வீடு. என்ன அழகா விளக்கம் கொடுத்திருக்காங்க. இன்னொரு அருமையான கருத்து, கரும்பை கொடுத்தவன் அது அறிவியல் செய்தி, அருமை உண்டாக்கியவன் அறிவியல் செய்தி. ஔவையாருடைய ஆளுமைக்கு இன்னொரு உதாரணம் என்ன என்றால், அமைதியை விரும்புபவர். தொண்டமானுக்கும் அதியமானுக்கும் சண்டை வருகின்ற பொழுது ரெண்டு பேருக்கும் சமாதானம் செய்து வைத்த புலமை புறா ஔவையார். ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கன்னா கேட்பாங்களா? என்ன தொண்டைமான் கூப்பிட்டு பெருமையா ஔவையார் கூப்பிட்டு காட்டினான். அதியமானுடைய அரசர்கள் மாதிரி அங்கே இருந்து பாரியே, என்னுடைய படைக்கல அருங்காட்சியகத்தை பா அப்படின்னு பெருமையா கொண்டு காட்டினா, பெரிய பெரிய ஈட்டி கேடயம் வாள் எல்லாம் புத்தம் புதுசா அப்படியே மாலை போட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு இருக்கு. இந்த அம்மா சொல்றாங்க, எப்பா உண்மையிலேயே தொண்டைமான் நீ ரொம்ப பெரிய ஆளுப்பா, உன்னுடைய அருவா கத்தி ஈட்டி எல்லாம் இது வரைக்கும் எடுக்கவே இல்லப்பா, எல்லாத்துக்கும் ஆயுத பூஜை பண்ணி வச்சிருக்க, அது சுத்த மோசம், எல்லாம் முடம் முறிஞ்சு கிடக்கு, அடிக்கடி சண்டை போடுறாங்க. எப்படி சொல்லுங்க பாருங்க, அடிக்கடி சண்டை போட்டு ஈட்டி முடம் முறிஞ்சிருக்கு, வாளுக்கு பிடியே கிடையாது. உள்ளுக்குள்ள பயம் வந்துடுது, ஐயோ அடிக்கடி சண்டை போடுறோம், நம்மகிட்ட வந்து சண்டை போட்டா நாம ஒழிஞ்சு போடுவோம்னு சொல்லி சமாதானத்துக்கு வந்தானா. அப்போ எவ்வளவு எதிர்மறையாக பேசி தொண்டைமானுக்கும் அதியனுக்கும் சண்டை வராமல் செய்தது. நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் சேர நாட்டுல திருவஞ்சைக்களம்னு ஒரு ஊர். அந்த திருவஞ்சைக்களத்துல இருந்து வெள்ளை யானையை அனுப்பிச்சிருப்பாங்க. வெள்ளை யானை. அந்த வெள்ளை யானையில ஏறிட்டு மேல போகும்போது, ஐயோ என்னுடைய நண்பன் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகம் நண்பர் சேரமான் பெருமாள் நாயனார் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்பதான் குதிரையில உட்கார்ந்து அவரும் நினைக்கிறார், ஐயோ என் நண்பன் என்னை நினைக்கிறானே.
ரெண்டும் இல்லை, இல்ல ரெண்டுமே கிடையாது. வாழ்க்கையில டாஸ்மாக் கடைக்கு எந்த சொந்தக்காரனும் அழைச்சிட்டு போறதில்லை. நண்பன் தான் ரொம்ப பொறுப்பா அழைச்சிட்டு போய் என்ன அது நட்பு கல்லுண்ணாமை அங்க கொண்டே சேர்த்துட்டாரு, நட்புல கொண்டே சேர்த்தாரு. ஏன்னா இவன் தான் நம்பிக்கிட்டு போறான். சூடு அங்கதான் சொல்றாரு. வரைவின் மகளிர் இந்த தப்புகளுக்கெல்லாம் யார் கூட உடந்தையா இருந்து கையோட பொறுப்பா அழைச்சிட்டு, அதுவும் நடக்கவே முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா, ஏய் பார்த்து போடா, உங்க வீட்டுல வந்தவன்னா நானும் சேர்ந்து வந்தா என்னையும் திட்டுவாங்கடா அப்படின்னு பேர் முனையிலே விட்டுட்டு போடுவாங்க. இதெல்லாம் நட்பு. நட்பினால் வருவதுதான் திருவள்ளுவர் அத்தனை குற்றங்களையும் நட்பியல்ல வச்சு கடைசியில ஒரு அதிகாரம் வச்சார், மருந்துன்னு வச்சார். இவன் நிச்சயம் நோயா இருந்துட்டு சாவான், இவனுக்கு மருந்து தேவைப்படும். அதுபோல ஔவையார் இந்த பேர் போகின்ற சத்தம் வானத்துல கேட்குது. விநாயக பெருமான் மழை அப்பதான் சீதக்கலவ செந்தா மறைப்பும் பாதச் சிலம்பும் பசகிலை பாடி பொன்னரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்து அழகு எரிப்ப பாடிட்டே இருந்த உடனே அவங்க ரெண்டு பேரும் போன உடனே அப்படியே அவருடைய மனம் சஞ்சலப்பட்டதை விநாயகர் நினைக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க, நான் பாட்டுக்கு பாடிட்டு இருக்கேன், எப்ப பூஜை முடிக்கிறது, நான் எப்ப போறது? விநாயகர் சொன்னாரா அவர்களுக்கு.